வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இப்போ நம்ம பார்க்க போன்ற மருத்துவம் என்னன்னா சீரகத்தின் நன்மைகள். சீரகத்துல வந்து பொட்டாசியம், கால்சியம், செலினியம், மாங்கனீஸ் போன்ற சத்துக்கள் இருக்குது. செரிமான பிரச்சனைகளான வயிறு உப்பிசம், வாய்வு தொல்லை, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளான அவதிப்படுறவங்க சீரக தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த செரிமான கோளாறு வந்து நீங்கும். சீரகத்துல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலும் நீங்கும். ரத்த அழுத்தத்தை வந்து சீரமைக்குது. இந்த ரத்த அழுத்தனால பாதிக்கப்படுறவங்க வெறும் வயிற்றுல சீரக தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பொட்டாசியம்ன்ற சத்து வந்து இதுல அதிகமா இருப்பதனால உயர் ரத்த அழுத்தத்தை வந்து தடுக்கிறது. இந்த சீரக தண்ணியை வெறும் வயிற்றுல நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். பிற நோய்கள் வந்து நம்ம உடலை தாக்காம இருக்கிறதுக்குமே இந்த சீரக தண்ணி வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குது. புதிய ரத்த செல்களை இது வந்து அதிகரிக்க செய்யுது. ஒரு உடம்புக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்குது. காலையில நம்ம வெறும் வயிற்றுல இந்த சீரக தண்ணியை குடிச்சிட்டு வந்தோம்னா இதுல இருக்கும் வந்து பொட்டாசியம், கால்சியம், மாங்கனீசு, செலினியம் போன்ற பொருட்கள் வந்து அதிக நன்மையா கொடுக்குது. அந்த நாள் ஃபுல்லும் உடம்புக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்குது. மாதவிடாய் பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்துல வந்து அதிக வயிற்று வலி ஏற்படும். இந்த வயிற்று வலி சரியாகணும்னா வெறும் வயிற்றுல அந்த காய்ச்சி வடிகட்டின சீரக தண்ணி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்று வலியும் உங்களுக்கு குறையும். எனக்கு அதிகமா தலை சுற்றில் இருக்கிறவங்க சிறிதளவு சீரகத்தை வந்து வாயில போட்டு மென்று ஓட்டாம தண்ணி நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த தலை சுற்றல் வந்து நீங்கும். அடுத்து வந்து மோர்ல சீரகம், இஞ்சி, சிறிது உப்பு கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்வு தொல்லை வந்து நீங்கும். ரத்தம் மூலம் இருக்கிறவங்க வந்து வாழைப்பழத்துல சீரகத்தை பிசைஞ்சு நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ரத்தம் மூலமும் குறையும். இப்போ இந்த வெறும் வயிற்றுல வந்து சீரகத்தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மூளையின் செல்கள் வந்து புத்துணர்ச்சி அடைகிறது. கற்கண்டும் சீரகமும் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருமல், இந்த சளி போன்ற பிரச்சனைகளும் வந்து நீங்கும். முடி வளர்றதுக்கு வந்து இந்த சீரக தண்ணி வந்து ஒரு மருத்துவ குணமிக்கதாக காணப்படுது. முடி கொட்டுறது, இளநரை இருக்கிறவங்களும் இந்த சீரக தண்ணியை நீங்க வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த முடி கொட்டெல்லாம் நீங்கும். வந்து உடல் எடையும் வந்து இது குறைக்கும். ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கு நம்ம ஜீரகத்தின் நன்மைகளை பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இது போன்ற நல்ல வீடியோக்களை காண வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.